தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் பலர் பலியாகியிருந்த நிலையில் அது தொடர்பான வழக்கு தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் அந்த சம்பவத்தை ஜீரணிக்க முடியாது என்று சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் செய்தியாளர் மதன். மதன், தகவல்களை பகிர்ந்துக்கலாம்.
தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவம் தொடர்பாக தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்த வழக்கை தேசிய மனித உரிமை ஆணையம் முடித்து வைத்தது. இதை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்குதான் இன்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் மீண்டும் நீதிபதிகள் எஸ் எஸ் சுந்தர் மற்றும் செந்தில்குமார் அமர்வில் விசாரணை வந்தது. அப்போது ஏற்கனவே நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தபடி காவல்துறை மற்றும் வருவாய்த்துறை அதிகாரியுடைய சம்பந்த அந்த சம்பவத்தில் சம்பந்தப்பட்ட காவல்துறை மற்றும் வருவாய்த்துறை அதிகாரியுடைய அந்த சொத்து விவரங்களை சேகரிப்பு தொடர்பாக அறிக்கை தாக்கல் செய்ய மேலும் மூன்று மாத கால அவகாசம் வழங்க வேண்டும் என தமிழக தரப்பில் ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டது. இதை நீதிபதி ஏற்றுக்கொண்டார்கள். அதே போல அதிகாரிகள் தங்கள் சொத்து விவரங்களை தெரிவிக்க வேண்டும், அந்த சொத்துக்களை வாங்குவதற்கான வருவாய் ஆதாரங்களை லஞ்ச ஒழிப்புத்துறையிடம் விசாரிக்க வேண்டியுள்ளது என்றும் தெரிவித்து அதிகாரியுடைய சொத்து விவரங்கள் குறித்த அறிக்கையை தாக்கல் செய்ய லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு மூன்று மாத கால அவகாசம் வழங்கி உத்தரவிட்டார்கள். லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரணைக்கு அரசு செயலாளர், டிஜிபி ஆகியோர் முழு ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என்றும் தற்போது சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. சிபிஐ விசாரணை ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல இல்லை என்றும் தெரிவித்த நீதிபதிகள் லஞ்ச ஒழிப்புத்துறையின் விசாரணை நியாயமாக நடத்தப்பட வேண்டும் என்றும் தெரிவித்தார்கள். குறிப்பாக உயிருக்கு பயந்து ஓடிய மக்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தியதை ஜீரணித்துக் கொள்ள முடியாது என்றும் இதுபோல் இதற்கு முன் கேள்விப்பட்டது என்றும் தெரிவித்தார்கள். அதே போல எதிர்காலத்தில் இது போன்ற சம்பவங்கள் நடக்கக்கூடாது என்பதற்காகவே இந்த ஒரு வழக்கை தாங்கள் விசாரணைக்கு எடுத்துக் கொள்வதாகவும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்தது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழப்பீடு கொடுத்த வழக்கை முடித்து வைத்தது எப்படி நியாயம் என்று கேள்வி எழுப்பிய உயர்நீதிமன்றம் காவல்துறையினர் தங்களுடைய உணர் தங்களுடைய தவறை உணர வேண்டும் என்றும் தெரிவித்து இந்த வழக்கு விசாரணை மீண்டும் தள்ளி வைக்கப்பட்டுள்ளது.
தகவல்களை வழங்கியதற்கு நன்றி மதன்.